தவெக பொதுக்கூட்ட நெரிசலில் சிக்கி காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தவர்கள் எல்லோரும் முழு நலம் பெற்று இன்று வீடு திரும்புவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
இங்க வந்து 53 பேர் இன்னைக்கு காலையில வரைக்கும் அட்மிஷன்ல இருந்தாங்க. 10 மணிக்கு மேல நிறைய பேர் டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாங்க நலமடைந்து. இன்று மாலைக்குள் பெரும்பகுதியானவர்கள் குணம் பெற்று வீடு திரும்பி விடுவார்கள். இல்ல ஒரு 2 பேர் வந்து இந்த ரிப்பு பிராக்சர் ஆகி ஒருத்தருக்கு பெரிய அளவில் அந்த எலும்புகள்லாம் நொறுங்கிய நிலையில் அவருக்கு மேல் சிகிச்சை தேவைப்படும் என்கின்ற நிலை இருந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அன்று இரவு வந்தபோது அவரிடத்தில் எடுத்து சொல்லி, இவருக்கு எந்த மாதிரி வசதி வேணாலும் பண்ணி கொடுங்க, என்ன செலவானாலும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த வகையில் அந்த கரூரிலிருந்து மதுரைக்கு அந்த ஒரு சிறப்பு வாகனத்தின் மூலம் ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு உதவியாளரை வைத்து அவரை மதுரைக்கு மாற்றினோம். மதுரையில் அவருக்கு தற்போது மிக சிறப்பான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிற காரணத்தினால் அவர் உடல் நலம் தேறி வருவதாக மகிழ்ச்சியோடு சொல்லியிருக்கிறார்கள். இன்னொருத்தர் அங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. 2 பேர் அங்க தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்கு இருப்பவர்கள். இங்க கரூர்ல இருக்கிற அத்தனை பேருமே இன்னைக்கு நாளைக்குள்ள டிஸ்சார்ஜ் ஆயிடுவாங்க. இந்த 41 பேர் இறந்தது, 53 பேர் இன்னைக்கு காலையில அங்க இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாருமே டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு.